சென்னையில் விடிய விடிய கனமழை கொட்டி தீர்த்தது. குறிப்பாக பட்டினப்பாக்கம், மயிலாப்பூர், மந்தைவெளி, நுங்கம்பாக்கம், கோயம்பேடு, அண்ணாநகர், செனாய் நகர், அமைந்தகரை, முகப்பேர், பல்லாவரம், சென்னை ஏர்போர்ட், பம்மல் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் கனமழை பெய்தது. கண்ணகி நகரில் மின்சாரம் தாக்கி தூய்மை பணியாளர் வரலட்சுமி இறந்தார். ரோட்டில் தேங்கியிருந்த வெள்ளத்தில் மின்சார கேபிள் அறுந்து கிடந்துள்ளது. அதில் கால் வைத்தபோது வரலட்சுமி இறந்தது தெரிய வந்தது. நகரின் பல பகுதிகளில் இதுபோல வெள்ளம் தேங்கியுள்ளது. கடந்த 24 மணி நேரத்தில் அதிகபட்ச அளவாக ஒக்கியம் துரைப்பாக்கத்தில் 209 மில்லிமீட்டர் மழை பதிவானது. அடுத்த சில மணி நேரத்திற்கு மழை தொடரும் என வானிலை மையம் கணித்துள்ளது.